மத்தியிலே ஏழைக்காடுங்கார ஓட்டுக்காரி மங்காசுக்கா மோசுக்காரி. ஏழைக்காடுங்கார ஓட்டுக்காரி மங்காசுக்கா மோசுக்காரி மதுரை புள்ளே என் மதிப்பத்தை கேளடி புள்ளே, புதுக்கோட்டை புள்ளே, எங்களை பத்த கேளடி புள்ளே. எப்படி
ஏ அள்ளிக்கீரை மல்லிக்கீரை அச்சம் பேட்டை அகத்திக்கீரை.
எப்படி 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 எப்படி?
ஏ அள்ளிக்கீரை ஏ மல்லிக்கீரை ஏ அள்ளிக்கீரை மல்லிக்கீரை அச்சம் பேட்டை அகத்திக்கீரை மக்கனையா ஏ மக்கனையா சமைச்சு வைக்க ஏ பக்குவமா பார்க்கணும்டா.
சரி ஆடா
ஏ மக்கனையா சமைச்சு வைக்க ஏ பக்குவமா பார்க்கணும்டா.
மகளை சரவணாரி மக்கள் வரணும். மகளை சரவணம் அரிமக்கள் நீங்க வரணும். மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு நல்ல சரம் மயிலே மயிலே. மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அல்ல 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 அல்ல. ஐயோ ஆமா ஐயோ ஆதாரி ஏ ஓ ஏ டாமி ஐயோ அதெல்லாம் ஒன்றும் பேசக்கூடாது, இப்போதைக்கு பேசக்கூடாது.
என்னவா
எல்லாம் நான் தான், அனைத்து நான் தான். என்னடா சொல்லு வா.
என்னவா மச்சானுக்கு இங்கிலீஷ் பேச தோக்குது?
என்ன எனது எல்லாம் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேல இங்கே ஏறுது இறங்குது.
பார்த்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிரும்.
சரி
அதனால உங்க ரவுஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சுட்டு முதல்ல வந்தவங்களுக்கு எல்லாம் வணக்கம் சொல்லுங்க.
வச்சுட்டு சொல்லிட்டா போச்சு. ஐயா வாரு சபையோரே வயசுல பெரியோரே, வாரு சபையோரே வயசுல பெரியோரே, கூடு சபையோரே வயசுல பெரியோரே, கூடு சபையோரே வயசுல பெரியோரே. வந்தோரமா ஐயா வந்தோரமா ஐயா வந்தோரமா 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 வந்தோரமா. வரும்பொழுது வாங்கி வந்த வாசமும் சந்தான, வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தானம். சந்தனத்தை ஐயா சந்தனத்தை ஐயா சந்தன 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 சந்தனமா.
சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க, சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க. வெத்தலையான ஓடுங்க சீரி இருந்தா வீசுங்க, வெத்தலையான ஓடுங்க சீரி இருந்தா வீசுங்க. வெத்தலைக்கா வெத்தலை இது ராமநாட்டு வெத்தலை, வெத்தலைக்கா வெத்தலை இது புதுக்கோட்டை வெத்தலை. வாங்கி வந்த வெத்தலையார வாங்கி கூட வெத்தலை, வாங்கி வந்த வெத்தலையார வாங்கி கூட வெத்தலை. நீங்க வந்த பிள்ளை நானுங்க. மெசேஜ் பண்றதெல்லாம் நிப்பாட்டு முதல்ல, நிப்பாட்டு நிப்பாட்டு. எல்லாம் நிப்பாட்டு. கிளம்புடா கிளம்புடா எல்லாம் கிளம்புடா.
என்னாச்சு?
ரமேஷ் ரமேஷ் ஆடு ஆடு முடு சட்டு சட்டு முடு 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 எல்லாம் கேமராலாம் முடி. எல்லாம் கிளம்பு, எல்லாம் வீட்டுக்கு கிளம்பு. சாப்பிட்டீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? சரி சரி, அப்ப வீட்டுக்கு கிளம்ப முடியாதா? அப்படியே உட்காந்துருக்கீங்க.
என்னாச்சு மச்சான்?
இல்ல அவங்க பாக்குது வர அங்கே ஒரு கிழவி அங்கே வர உட்காந்துக்கிட்டு என்ன வந்தேன் ரெண்டு ஆட்டம் ஆடுனேன் ஒரே அலுப்பா அழுத்தேன் கிளம்பு கிளம்புகிறேன் எடுவட்ட பையன் மனசுக்குள்ள திட்டிக்கிட்டு இருக்கு.
சரி, உங்களுக்கு என்னாச்சு?
அப்படி கேள்வி எதுக்கு தெரியுமா நிப்பாட்டுனே? இந்த உட்கார்ந்து இருக்காருலாம் கொஞ்சம் சுதாரிப்பாகணுமா இல்லையா?
ஏன்?
அதுக்கு தான் நிப்பாட்டுனேன். இப்ப நம்ம கச்சேரிக்கு யார் யார் எந்தெந்த ஊர்ல இருந்து எப்படி வந்திருக்கோம் நமக்கு தெரியும்.
ஆமா
இந்த உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காங்களே ஜனங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்?
ஆமா, தெரியாது.
நாளை பின்ன இந்த ஊர்ல நின்று பேசிக்குவாங்க. அந்த முச்சந்தில நின்றுக்கிட்டு, முனையில நின்றுக்கிட்டு, சந்துக்குள்ள நின்றுக்கிட்டு, பொங்கத்துக்குள்ள நின்றுக்கிட்டு, பக்கத்து ஊர் கிளவி நம்ம ஊர் கிளவி எல்லாம் கூடி கும்மா அடிச்சு பேசும்.
ம்,
பக்கத்து ஊர் கிளவி நம்ம ஊர் கிளவிட்ட கேட்கும். என்ன கேட்கும்
என்ன கேட்கும்?
அடிய முடியம்மா, உங்க ஊருக்கு யாரோ கச்சேரி வந்தாங்களா? அடி ஆறடி வந்தது.
அப்படின்னு கேட்கும்.
சரி,
நம்ம ஊர் கிளவி முடியாம என்ன தெரியுமா சொல்லும்?
என்ன சொல்லுவாங்க?
நல்லா சூப்பரா சொல்லும் பாரு.
அது யாரோ வந்தாங்க, அவங்க முவர கட்டையும் மூஞ்சி கட்டையும், ஒருத்தன் கையிலையும் கர்ச்சிப்பு கழுத்துலையும் கர்ச்சிப்பு வந்து ஆறு ராண்டி பொழந்த மேனிக்க ஒண்ணுக்கு ரெண்டு பாடையை கூட்டிட்டு வந்தாங்க. வந்து ரெண்டாவது எப்படியோ சோட்டா பி மாதிரி டங்கிட்டு
சோட்டா.
யாரோ பண்ணை அறியா பண்ணையில வேலை பார்க்கிற மாதிரியே வந்து நின்றாண்டி மாப்பிள மாதிரி.
அப்படியா சொல்றது? இன்னாரு வந்தாங்க, இந்தந்த ஊர்ல இருந்து வந்தாங்க, அன்னாரு வந்தாங்க, அப்படி இப்படி பண்ணாங்க அப்படிங்கறத சொல்லணுமா இல்லையா?
ஆமா, சொல்லு
நம்ம சொன்னா தானே உங்களுக்கு தெரியும். சொல்லுவோமா?
சொல்லு.
சொல்லுவோமா? ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது nattupura kacheri, கச்சேரி நான் கச்சேரி, பண்ணகரி கச்சேரி. வர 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 வர. கச்சேரி நான் கச்சேரி, திரை இசை கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, பண்ணகரி கச்சேரி. ஸ்கெட்ச் காட்டி ஆட்டம் ஆடு சிறப்பான கச்சேரி. ஸ்கெட்ச் காட்டி தெரியுமா? ஆள் தெரியுதா? ஆள் கை கை கை.
<laughs>
பொம்பளை பிள்ளை இந்த அடிக்குதுடா. அவன் ஆடு மாதிரி புடிச்சிட்டாங்க. ஸ்கெட்ச் கார்த்தி பாட்டு பாட்டு சிறப்பான கச்சேரி, ஸ்கெட்ச் கார்த்தி நடிக்க போற சிறப்பான கச்சேரி. சத்துவானே பாட்டு பாடு சண்முகமான கச்சேரி, சண்முகமான பாட்டு பாடு சத்தியமான கச்சேரி. சக்தி மச்சான் பாட்டு பாடு சிறப்பான கச்சேரி, சக்தி மச்சான் பாட்டு பாடு சிறப்பான. ஆர்த்தி பண்ண பாட்டு பாடு அற்புதமான கச்சேரி, ஆர்த்தி செல்வம் பாட்டு பாடு அற்புதமான கச்சேரி. குணசி பாட்டு பாடு குணமான கச்சேரி, குணசி பாட்டு பாடு குணமான கச்சேரி. நண்டு மாடா நான் தான் நண்டு மாடா, உங்க நண்டு மாடா பாட்டு பாடு நல்லதொரு கச்சேரி, நண்டு மாடா பாட்டு பாடு நல்லதொரு. தமிழுங்க தமிழுங்க புதுக்கோட்டை தமிழுங்க, தமிழுங்க தமிழுங்க சுரேஷ் மாமா தமிழுங்க. தபேடா தபேடா புதுக்கோட்டை தபேடா, தபேடா தபேடா அன்பானந்த தபேடா. கீபோர்டு நான் கீபோர்டு, ஜெர்மன் நாட்டு கீபோர்டு, கீபோர்டு நான் கீபோர்டு, ராஜா கார்லி கீபோர்டு. நாடு நாடு பாடுங்க காந்தி நகர் பாடுங்க, நாடு நாடு பாடுங்க தாசு பாடுங்க. சிறப்பான கச்சேரி நாடுங்க. எங்க பாட்டுல உலகத்தை கண்டுக்காதீங்க.
பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்து சிங்கப்பூரு. பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்து சிங்கப்பூரு.
ஆமோ
பாருங்கேனா வயது நாங்க வந்தது இப்போ இந்த ஊரு.
ஆமாங்க.
பாருங்கேனா வயது நாங்க வந்தது இப்போ இந்த ஊரு.
நல்லா ஜோரா கைதட்டி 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 கைதட்டி. ஏன் அந்த சென்டர்ல உட்காந்துருக்கவங்களுக்கெல்லாம் என்ன செய்வன கோளாரா? என்ன மருந்து குடிச்ச மாதிரி உட்காந்து அங்க பாரு ஒரு ஆத்தா கைதட்டி கைதட்டி கையை போட தூரம் கொண்டு வந்துட்டு கடைசியில என்ன நினைச்சதோ அப்படின்னு கீழே பிடிச்சி. அதாவது அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு பாட்டுக்கு இடையிலும் உங்களுக்கு கரவசங்கள் எழுதி தந்து நிகழ்ச்சி உற்சாகப்படுத்தணும். ஏன்னா நேரம் வந்து புழுக்கமான நேரம், டக்கு டக்குன்னு கை தட்ட முடியாது. கை தட்டுறதுக்கு ஒரு நல்ல ஐடியா நான் சொல்லல, அமெரிக்க தமிழ் பல்கலைக்கழகத்தின் மூலம் சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம்னா, ஒண்ணும் பண்ண வேணாம், நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க. அதை செஞ்சாவே உங்களை அறியாம நீங்க ஆமா, உங்களை அறியாம நீங்க கை தட்டலாம். அப்படி ஒரு அருமையான விஷயம், வேற ஒண்ணும் இல்ல.
என்ன எப்படி?
முன்னாடி உட்கார்ந்துருக்கீல்ல, யாரும் கூச்சப்படக்கூடாது, சங்கடப்படக்கூடாது, நான் சொல்றதை மட்டும் செய்யணும்.
ஆமா. ஆ
அப்படி பண்ணீங்கன்னா உங்களை அறியாம நீங்களே என்னத்தா சிரிக்கிற, உங்களை அறியாம நீங்களே கை தட்டுவீங்க. ஒண்ணும் இல்ல. மாப்பிள்ளை எல்லாம் ரெடியா இருக்கீங்களா?
என்ன?
ரெடியா இல்ல?
ஆ ஆ ரெடியா. ஆ
நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க. எல்லாரும் உட்கார்ந்துருக்க, எல்லாரும் ஒத்த கையை மட்டும் அப்படி தூக்க பாப்பான். தூக்க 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 தூக்கடா தூக்குடா, எல்லாரும் தூக்கு, எல்லாரும் தூக்கு.
தூக்கு தூக்கு எல்லாம் தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க. ஆ ஆ ஆ
அப்படி தூக்கிட்டு முன்னாடி இருக்கிறவங்க முதுகுல சட்ட சட்ட நிப்பாருங்கடா நிப்பாருங்கடா நிப்பாருங்கடா.
ஏன்டா டேய், எவ்வளவு செலவு பண்ணி கச்சேரி வச்சுட்டு இருக்காங்க, நீ வாத்துக்கு முதுகுல அடிச்சு சண்டை முன்னோட வந்திருக்கியா நீ?
ஐயோ ஐயோ, ஏன்டா அங்கே அடிக்கிறதுனா என்ன ஏன்டா போட்டு அடிக்கிறிய?
ஏன்டா அப்படித்தானே அங்கேயும் அடிப்பாங்க, அடிச்சு ஊர்ல சண்டை எடுத்துட்டு போலான்னு பாக்குறியா நீ?
ஐயா ஐயா, வேணாம் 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 வேணாம், யாரும் அடிக்காதீங்க, சும்மா சொன்னிட்டு அடிக்காதீங்களா, அடிக்காது. எந்த வர்றேனே எந்த வர்றேனே, அதாவது சும்மா சொன்னது. ஒவ்வொரு பாட்டுக்கு இடையிலும் உங்களுக்கு கரவோசங்களை எள்ளி தந்த நிகழ்ச்சியை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு இந்த அருமையான நிகழ்ச்சியினை பாரி அன்பளிப்பு கொடுத்திருக்காப்ல. அண்ணன், அண்ணன் பேர் என்னண்ணே? பேரு சொல்ல முடியாத ஒரு சொக்க தங்கம், அப்படித்தான் இருக்கணும். அவர் பேரு சொல்லவே விரும்பல. அது மாதிரி நீங்களும் வந்து இங்க உட்கார்ந்துருக்க எல்லாருமே வந்து அன்பளிப்பு கொடுக்கலாம்னு நினைப்பீங்க. என்ன ஒரு சங்கட்டமான விஷயம்னா, யாரும் கையில காசு எடுத்துட்டு வந்திருக்க மாட்டீங்க. ஏன்னா இருக்கிறதெல்லாம் பெண்களா இருக்கிறீங்க. அதனால நீங்க ஒண்ணும் வருத்தப்படாதீங்க, கையில காசு எடுத்துட்டு வரல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. தான் ஒண்ணும் இல்லை, வருத்தப்படாதீங்க. ஏதோ உங்களால முடிஞ்சது அந்த கழுத்துல கிடக்கிறது, காதுல கிடக்கிறது,
மச்சான் கால்லையும் கிடக்குமே
காதுல கொலுசு கொலுசு எதை கடத்தாலும் கொடுத்தாலும் நான் வந்து வாங்கிட்டு போவேன், வேணாம்னு சொல்ல மாட்டேன்.
கொலுசு.
ஒவ்வொரு பாட்டுக்கு நல்லா ஜோரா ஒரு டைம் கை தட்டுங்க பார்க்கலாம், எல்லாம் சேர்ந்து. Very good. அப்படியா? ஒவ்வொரு பாட்டுக்கு இடையிலும் உங்களுக்கு கரவசங்கள் எழுத்து இந்த நிகழ்ச்சி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கின்ற விதமான காட்சியோடு காணங்களும் பார்ப்பவர்கள். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த மேடைக்கு வந்தேன். அப்போ ஒரு கெட்டப் பண்ணேன். இருந்தாலும் கூட அதே கெட்டப்ப மறுபடியும் கேட்டிருக்காங்க. பார்ப்பவர்களின் கண்களில் இருந்து ஒரு துளி கண்ணீராவது வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியோடு காணும் மாற்றுத்திறனாளிகளின் நிலையை சித்தரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காட்சி. அதனைத் தொடர்ந்து ஸ்கெட்ச் கார்த்தி இசை நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகிறார். அவர் தரக்கூடிய அற்புதமான காட்சியோடு காணங்களும் இசை நிகழ்ச்சியின் இறுதிக்கட்ட நிகழ்வாகவும் உச்சகட்ட நிகழ்வாகவும் இடிமுழங்கும் சத்தத்தோடு அந்த கோட்டை கருப்பசாமி பவுனி வந்து அருள்பாலிக்கக்கூடிய அற்புதமான காட்சியெல்லாம் அரங்கேற காத்துக் கொண்டிருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு.